இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த செடியோட பேர் பூனை மீசை. இங்கிலீஷில் ஜாவா டீன்னு சொல்லுவாங்க. இதோட சயின்டிஃபிக் நேம் ஆர்த்தோஷிஃபான் அரிஸ்டேட்டஸ். இது கிட்னி சம்மந்தமான இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த டீ வந்து ஒரு நல்ல மருந்து. இப்போ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், சிறுநீரக தொற்று, கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறவங்க, யூரினரி பிளாடரில் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க, பிளட்டில் வந்து கிரியாட்டினைன் லெவல் அதிகமாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த டீ எடுத்துக்கும் போது இது எல்லாமே வந்து சரியாகும். இந்த டீ வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இலை கிடச்சிது அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இலை ஒரு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் டீ மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் பவுடர்லேயும் கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் சீரக துளசி இல்லைன்னா ஜாவா டீ இந்த மாதிரி பேரில் கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு மூலிகையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலும் கண்டிப்பாக அதோட சயின்டிஃபிக் நேம் தெரிஞ்சுக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூனை மிசை செடியை மலையடி வாரத்துலலாம் ஜாவா டீ பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையே மலேசியாவில் மிசாய் குச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. மிசாய் அப்படின்னா மீசை, குச்சிங் அப்படின்னா பூனை. பூனை மீசைவை அங்கே அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ சயின்டிஃபிக் நேம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.